இயேசு ஏன் சேற்றை உண்டாக்கி அந்த குருடனுடைய கண்களை பூசினார்? யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் பிறந்தது முதல் குருடனாயிருந்த ஒரு மனுஷனை இயேசு காண்கிறார். அவருக்கு பெயர் இல்லை. இருளில் கழிந்த ஒரு வாழ்க்கை மட்டுமே இருந்தது. சீஷர்கள் அவரிடம், "இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம், இவன் செய்த பாவமோ, இவன் பெற்றோர் செய்த பாவமோ?" என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, "தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி நேரிட்டது" என்றார். பின்பு இயேசு எதிர்பாராத ஒரு காரியத்தை செய்தார். அவர் கீழே குனிந்து தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறுண்டாக்கினார். அந்தச் சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, "நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு" என்றார். அவன் போய் தன் கண்களை கழுவினான். சட்டென்று அவனுடைய கண்களுக்குள் ஒளி பாய்ந்தது. தன் வாழ்நாளில் முதன்முறையாக தான் அதுவரை கேள்விப்பட்டிருந்த உலகத்தை அவன் கண்டான். இது வெறும் சுகமளித்தல் மட்டுமல்ல, இது ஒரு சிருஷ்டிப்பு. மண்ணிலிருந்து ஆதாமை உருவாக்கிய அதே கரங்கள் இப்போது அதுவரை இல்லாத கண்களை உருவாக்கின. மண்ணும் இரக்கமும் இணைந்து ஒரு பார்வையை தந்தது. அதோடு ஒரு புதிய ஆரம்பமும் பிறந்தது. ஏனெனில் தேவனாலே, சேறும் ஒரு அற்புதமாய் மாறும். அவர் இன்றும் மண்ணிலிருந்து அழகை உருவாக்குகிறார் என்று நீங்கள் நம்பினால், ஆமேன் என்று பதிவிடுங்கள். கர்த்தாவே, என்னிடத்தில் குறைவாயிருப்பதை நீர் உருவாக்கி அருளும் என்று அறிக்கை செய்யுங்கள்.